Hi guys, welcome to Tharuna's Kitchen.
அவங்க போயிட்டு பாருங்க, வெளில போயிட்டு தானே தெரியலையா? ஏ தருணா, இங்க வா. இந்த பூ இங்கிட்டுமா பூண்டு கொடு. நீ உரிக்கிறதுக்குலாம் இன்னைக்கெல்லாம் ஆயிடுமா? ஒரு மூணு போட்டுருக்கு. ஆமா, ம். பூண்டு போடுவேன்னா அப்படியே நீ இருக்கலாம், இரு தருணா, கொஞ்ச நாள் ஆகட்டும்.
என்ன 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 இது என்ன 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 அப்பா என்ன இது அப்பா பாப்பா
பாப்பா யாரு?
என்ன என்ன இது அப்பா?
தருணா.
ஆளைக்க.
தருணா, நான் சொன்ன மாதிரி நீ எடுக்குவான். உன் பொண்ணு ஆர்டர் போடுது. அவரைக்காவும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்குறேன். இந்த பாரு. அவரைக்காய் சின்ன வெங்காயம் வதக்க போறேன்.
என்ன பண்ணுது?
இந்த பச்சை மிளகா, இந்த உப்பு போடுறேன். மிளகா நல்லா வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் தண்ணி தருணா.
பேசு பேசு.
அங்க வர போற போற சித்தப்பா, என்னதான் செய்றீங்க நீங்க? தண்ணி ஏய், தட்டை தண்ணி ஊத்துறேன். இந்த தண்ணி, ஏய் கம்மி இருக்காங்க, தண்ணி ஊத்துறதா சொல்ல வேணும். என்னது? ஏய் வாங்க, அந்த தண்ணி எடு ஊத்துறான். நான் அந்த தண்ணி எடு, நான் இது ஊத்துறேன். ஏய் காமெடி பண்றீங்க. தண்ணி ஊத்துறதானே சொல்லணும். நான் ஏய், தண்ணி ஊத்துறதானே சொல்லணும்.
ஏமா.
நான் தண்ணி ஊத்துறேன். ஐயோ.
சரி நைனா வரல.
இவ கிடைக்கிறது கிடையாது, என்ன ஒரு வழியா கிடைச்சிடுறாங்க. நான் என்ன பண்ண?
இல்ல சொல்ல டைம் கண்டிப்பா வந்து மழை பெஞ்சுன்னா லோடு வராது.
முடிஞ்சிச்சு. ரேஷன் பருப்பு ஒரே ஆவியில வந்து போடும். வந்துச்சு பாரு.
மழை எந்த இடத்துல மழை பெஞ்சானு தெரியல. போட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த அந்த ஹைட்லேயே சாரல் விட்டுருங்க.
சாம்பார்
அது அவ்வளோ போகிறது எப்படி போடுவீங்க?
நல்லா
அந்த ஹைட் தான் போட்டு ஆகணும்.
தாளிச்சு விட்டு
அப்போ அங்கே கல் அடிக்கிறா நீங்கள் கொண்டு நீட்டாக விட்டுருங்க. துண்டு கொம்பு மட்டும் எடுத்து வரேன்.
எங்க வேலை காணோம்.
பாண்டு என்ன ஊற்றுனா பாண்டு இல்லைப்பா, பெரிய பாண்டு.
வர வரானா அவன் நை நைன்னு வரேன். வந்தவொடனே பவுண்டு இல்லாமல் எப்படி ஒரே வார்த்தை கேட்டுவான். வச்சிருக்காங்க நைனா வீட்டில் நிறைய பாண்டு தான் இல்லை.
ம்.
உடனே போட்டப்போ சேர்த்து போட்டோம்.
ஏய்,
அவனே விட்டுட்டு போயிட்டான். நீ அதனா அழ வச்சுனே இருக்கணுமா?
நீ மட்டும் பேசல, மத்ததெல்லாம் பேசுறாங்க.
நானா என்ன ஊத்து? கடுகு போட்டா
சாம்பார் கூட வைக்க தெரியாம இருக்கிறாங்க.
ஆ சாம்பார் வைக்கிறாங்க. நம்ம வீட்டுல என்ன அப்படியே பேசணும், அப்படியே ஜாலியாக செஞ்சு
ஏய், எனக்கு சோறு ரெடியாச்சா சாப்பிட்றதுக்கு?
இது அதுதான் ரெடி ஆகினே இருக்குது. கம்முனு இரு கொஞ்ச நேரம்.
எல்லாம் வேலைக்கு வந்துட்டாங்க. இன்னும்
ஏய், நீனு தான் காலையில இருந்து வேலை செய்யற, தண்ணியில பிடிச்சல.
அது நம்ம கணக்கு, அவங்க கணக்கு கிடையாது. முழுக்க ஆமா ஆமா ஆமா.
ஆ, இன்னும் காலையில இருந்து வேலை செய்யாத மாதிரி எல்லாம் வேலைக்கு கொண்டு
காலைல நல்லா தூங்குறேன். அவன் போட முடியாது, எங்கேயோ இருக்குது.
புளி ஊத்துட்டா.
ம்.
அது அது அந்த டீ குடிச்சா கொஞ்சம் தூக்கமா தெரியும்.
அவரு இங்க சாம்பார்ல ஊத்துட்டா.
ஏழு மணிக்கு டீ கொடுத்தா பரவாயில்ல.
ம்.
ஏழு மணிக்கா ஏழரை மணிக்கு கொடுத்த டீயை மணி ஆச்சு பாரு, எட்டரை மணி ஆச்சு.
புளிய ஊத்துங்க, புளிய ஊத்து, புளி. இந்த புளி,
நீங்க குளியல் சாயந்தரம் குடிக்க முடியாது, காலைல குடிக்க முடியாது.
இந்த தக்காளி போடுறேன்.
அப்படியே கிளம்ப வேண்டியது வேலைக்கு.
எட்டத்துல போய் இரும்பு, கிட்டத்துல இரும்பாத. ம். கருவேப்பிலை இருக்குதா அவங்ககிட்ட? கருவேப்பிலை
மழை தூர போறாங்க.
இல்ல, நான் மேல சாம்பார்ல போட்டுக்குவேன். நான் தாளிக்கும் போது போட மாட்டேன், அது கருப்பாயிடுதுல்ல. ஒரு கொடி என்ன நவீனா இருக்கும். ஆ முடிதா? ம். ம். வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறம் இறக்கலாம்.
எத்துன்னு தான் இருக்கிறேன்.
எடு எடு.
இந்த இதில் போடு. ம் கத்தி எடுக்குவா?
கத்தினே எனக்கு அப்படியே எடுத்தாலே வந்துடும்.
ஒரு மூணு சுத்து சுத்தினாலே.
மூணு சுத்து நான் திருஷ்டிக்கா சுத்துறேன். மூணு சுத்து. இளநீ அறுத்து இளநீர் பாயசம் வச்சிடலாமா இன்னைக்கு?
ஆ
ஆ ஏன்னா எப்படி அர்த்தம் போயிட்டு ஏனி வேணும்?
இளநீ இருக்காது.
சரி, Avaraikai sambar. ஆ சரியா? ம் எண்ணெய் ஊற்றிட்டு அப்பளம் வறுக்க போகிறோம்.
எனக்கு தகுதி எனக்கு போயே
சாம்பாருக்கு தொட்டுக்க அப்பளம்.
எனக்கு குத்தியே போறாயா?
சாம்பார் என்ன போடணாயா?
எனக்கு குத்தியே போடு.
குட்டியாலாம் போட முடியாது,
எனக்கு குத்தியே குத்தி போய் போயா.
குட்டி குட்டியாலாம் போட முடியாதுமா, அவங்க குத்து தான்.
அப்பளம் அப்படிதான் இருக்கும்.
ஐயோ, நீ உங்ககிட்ட பேசினே அதை குட்டியா ஆயிடுது, சுருண்டிக்குது. இந்த ஏய், இவகிட்ட பேசினே குட்டியா தான் சுருண்டு சுருண்டு போறது, இவ்வளவு திரும்பி திரும்பி பாக்குறது காட்டியும்.
ஆயா ஆயா குத்தியே போ போத்தே.
Thank you for வாட்சிங் the video. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக காட்டும்.